திமுகனுடைய ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஒன்றிய செயலாளருடைய வலிமை கூட ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியினுடைய வலிமையாக பார்க்க முடியாது.
முடியாது. ஏன்னா இங்க யாருமே அதிகாரத்துல இல்ல, யாரும் கொள்ளையடிக்கல, ஊழல் பண்ணல.
அப்படி இல்லை, அதுதான் தவறு சார்.
எது யாரோ ஒருத்தவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க. நான்
திமுகனுடைய பேச்சாளரை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த கட்சியை எடுப்படும். எங்க கட்சியினுடைய தலைவரே தரம் தாழ்ந்த பேச்சாளர் இருக்கிறாரு.
ஏன் ponmudi பேசலையா? அம்மா எஸ்சி தானமா, ஏமா ஓசி தானமா? இந்த தேர்தலில் எலெக்ஷனுக்கு என்ன சார் சொன்னாரு சார்?
லவ் பண்ணுங்களாம் சொல்ல, நீங்க ஏன் ரெண்டு வார்த்தை கூடுதலா சொல்றீங்க?
சார் சொன்னாரு, ஜாலியா உங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசுங்கம்மா, நாங்க ரீசார்ஜுக்கு பணம் கொடுக்குறோம், ரீசார்ஜ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாரு.
ரீசார்ஜ் செய்யுங்க தான் சொன்னாரு. நான் சொல்ல ஒரு நிமிஷம் கேளுங்க. அது வேறு. ஒரு ஒரு
வீடியோ இருக்கு, நான் வேணா ஆதாரம் காட்டுறேன்.
உங்க அம்மாளுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், ரெண்டாயிரம் கொடுக்குற ஒரே ஒரு கட்சி இந்த ஆட்சி தான்.
ஒரு பெண்களை கொச்சைப்படுத்தி பெண்களை வாழ்க்கையை சூறையாடி விட்டு அதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய பத்து பெண்களை வைத்து அதற்கு ஆதரவாக பேச சொல்லுது எவ்வளவு ஒரு கேவலம்.
ம் யார் சார் அப்படி பார்த்தா திமுக பல பேர் பல அமைச்சர்கள் மீது பெண்கள் குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம எடுத்து வெளில விட்டோம்னா எல்லாரும் நாறிடும்.
அதுதான் இது.
தனிப்பட்ட வாழ்க்கையை எடுக்காம ஆஹ்
நான் நான் சவால் விடுறேன், நீங்க எடுத்து விடுங்க. நாறு தான் யாருக்கு நாறு? நான் சவால் விடுறேன், விடுங்களேன்.
ம்
எந்த ஒரு பொம்பளையும் யாருமே அனுப்ப மாட்டாங்க கட்சிக்கு. இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய களங்கமா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது தலைமைக்கு கவனத்துக்கு கொண்டு போகணும்.
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். நீங்க நம்ம கூட தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜி ஜி சிவா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார். எப்படி சார் பாக்குறீங்க bjp இந்த வெற்றியை?
மத்திய பாஜக இப்போது ஆட்சியில் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு வெற்றியாக நாம் பார்க்க முடியாது. எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எதிர்கட்சியுடைய வெற்றி, அதாவது இந்தியா கூட்டணியுடைய வெற்றி என்பது ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய வெற்றி. அப்போது மத்திய பாஜகனுடைய வெற்றி என்பது மதவாத சக்தியினுடைய வெற்றி. அப்போது ஒரு ஜனநாயக நாட்டில் இந்திய மக்களுடைய வெற்றியாக தன்னை கொண்டாட முடியுமா ஒழிய மதவாத சக்தியினுடைய வெற்றியை நாம் கொண்டாட முடியாது. மத்திய பாஜகனுடைய வெற்றி இது ஒருபோதும் நிலைக்காது, இது வெற்றியும் கிடையாது.
இது தமிழ்நாட்டுல bjp க்கு வெற்றி இல்லைன்னா அதை ஏத்துக்கலாம். மற்றபடி தமிழ்நாடு தாண்டி இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலயுமே bjp நல்ல இடம் தான் பிடிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் கேரளாவில கூட ஒரு தொகுதி எடுத்துட்டாங்க, கையில எடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் தானே modi.
அந்த மக்களால் தேர்வு செய்யப்பட்ட என்பதில் தான் இங்கு மிகப்பெரிய கூற்று இருக்கிறது.
இதுல என்ன சிக்கல் இருக்கு?
காரணம், இவர்கள் பெரிதாக ஒரு தாய் மாநிலமாக எந்த மாநிலத்தை இவர்கள் ஆஹ் ஆஹ் எடுத்து சொன்னார்களோ உத்தரப்பிரதேச மாநிலத்தை, அங்கே படுதோல்வி பாஜக சந்தித்திருக்கிறது. அப்போது ராமர் கோயிலை வைத்து அரசியல் செய்த இவர்கள் அந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த இடத்திலேயே பெரும் தோல்வியை சந்தித்திருக்கிற பாஜக வேட்பாளர். அப்போது உங்களுக்கு தேவையான மாநிலத்திலே வெற்றி பெறாத போது நீங்கள் சம்மதமே இல்லாத உங்களை வெறுத்து ஒதுக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் நீங்கள் வெற்றி பெற்றதுக்கான முகாந்திரம் என்ன? அங்குதான் இவிஎம் மிஷினுடைய குளறுபடியில் இருப்பதாக தொடர்ந்து பதிவிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, கர்நாடகா, தெலுங்கானா, ஒடிசா போன்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், நான் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்ல, கட்சிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய பொதுஜன வெகுஜன மக்கள் தொடர்ந்து சமூக வலைத்தளம் மூலமாக காணொலி பதிவிடுகிறார். நாங்களும் பாஜக வாக்களிக்கவில்லை, எப்படி அவர்கள் வெற்றி பெற்றார் என்று சொல்லுகிறார். அது ஒரு காணொலியில் பல்லாயிரம் காணொலியில் வருகிறது. அப்போது இதை வைத்து பார்க்கின்ற போது குளறுபடி நடந்ததாக சொல்லுகிறார் ஒன்று. ஆனால் நீங்கள் உடனே கேள்வி எழுப்பலாம், அப்போ தமிழகத்தில் புதுச்சேரி நாற்பது தொகுதியிலே திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, அப்போது இங்கேயும் இல்லையா என்று கேட்கலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக போன்ற கட்சிகள் அந்த இவிஎம் மிஷின் தில்லுமுள்ளு செய்யாத வண்ணம் இவர்கள் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கொண்டு அங்கே காவல் இருப்பார்கள். ஆனால் மற்ற மாநிலத்திலே, குறிப்பாக வட மாநிலத்திலே எதிர்கட்சியில் கோட்டை விடுவதன் காரணமாகத்தான் இந்த தில்லுமுள்ளு அங்கே எளிமையாக நடை நடைபெறுகிறது, எளிதாக நடைபெறுகிறது. அதை தான் சொல்கிறேன்.
இல்ல, நான் வந்து இந்த இடத்துல திமுக குற்றம் சாட்ட மாட்டேன். ஏன்னா திமுகவே இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது சதவீதம் வந்து வாக்குகள் எடுத்திருக்காங்க. கடந்த தேர்தலில் இந்த தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் வந்து குறைவு. அப்படி இருக்கும்போது மக்களோட அதிருப்தி திமுக மேல இருக்கு, இதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த வாக்குகளை அறுவடை செஞ்சுதான் இங்க நாம் தமிழர் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. bjp ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டிலுமே bjp ஆதரிக்கக்கூடிய மக்கள் வந்து இருக்காங்க. சப்போஸ் நீங்க சொல்ற மாதிரி அண்ணா திமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் திமுக விழித்திருக்கலாம். அது அவங்களோட தவறா தான் பார்க்கப்படுது. சரி, ஓகே சார், இவிஎம் மிஷின் வந்து எல்லா இடத்துலயும் குறை சொல்றீங்க. இப்ப கேரளால ஒரு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க, அந்த இடத்துல இவிஎம் மிஷினை வந்து bjp ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாமா?
இல்ல இல்ல கேரளாவில் வெற்றி பெற்று இருக்கிறார் என்று சொன்னால் அந்த சுரேஷ் கோபி என்கின்ற அந்த நடிகனுடைய தனிப்பட்ட செல்வாக்கு தான்.
ம்
அதை வைத்துக்கொண்டு ஏதோ பாஜக கேரளாவில் வளர்ந்து இருக்கிறது என்று சொல்வதெல்லாம் ஏற்புடையதல்ல. அது முற்றிலும் தவறான கருத்து. உங்களை சொல்லலை, சொல்பவர்களை சொல்கிறேன். அதே போன்று தமிழகத்திலே பாஜக வளர்ந்திருக்கிறது, ஆஹ் வாக்கு சதவீதம் கூடியிருக்கிறது என்பதெல்லாம் இது ஒரு மாயை, இது ஒரு பொய்யான பிம்பம் தான். காரணம், பாஜகவிற்கு கிட்டத்தட்ட இரண்டிலிருந்து மூன்று சதவீதம் தான் தமிழகத்திலே வாக்கு வங்கி இருக்கிறது. ஆனால் இவர்கள் அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் போலியானது, பொய்யானது. எதை வைத்து சொல்கிறேன் என்று சொன்னால், இவர்களுடைய அந்த ஸ்டார் கேண்டிடேட் இருக்கிறார்கள். அதாவது கூட்டணி கட்சி இப்ப தேமுதிக இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம்
தேமுதிக அண்ணா திமுக கூட்டணி வச்சிருந்தாங்க.
வரேன் சார். தேமுதிக இருக்குது, அவருக்கு ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் வாக்கு சதவீதம் இருக்கிறது. அவர்கள் அதிமுக இருக்கிறார். அப்போது இது இந்த புறம் பார்த்தால் பாஜகவில் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் இருக்கிறது என்று சொன்னால் ஏற்புடையதாக இருக்கும். தேமுதிக போன்ற கட்சியில் பாஜகவிற்கு எங்க இடத்தில் இல்லை என்பதை சுட்டி காட்டுகிறேன். அப்போது இவர்களுடைய ஸ்டார் கேண்டிடேட் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கிறார், ஒரு சதவீதம் வாக்கு இருக்கும். ஆஹ் இவருக்கு இருக்கிறார் நம் நமது நடிகை ராதிகா அவர்கள், அவருக்கு ஒரு சதவீதம் வாக்கு இருக்கும். வேலூரில் வெற்றி இது நின்ற வெற்றி பறிகொடுத்த ஏ சி சண்முகம் அவர்களுக்கு ஒரு சதவீதம் வாக்கு. எல்முருகன், தமிழிசை சவுந்தரராஜன், இப்படி நயினார் நாகேந்திரன், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பேற்பட்ட நீங்கள் கோட்டினால வரப்பட்ட அந்த வாக்கு சதவீதத்தெல்லாம் மையப்படுத்தி பாஜக வளர்ந்திருக்கிறது. அதாவது அண்ணாமலையுடைய பேச்சு வெறும் பொய்களால் நிரப்பப்பட்ட ஒரு
இல்ல, நீங்க சொல்ற வாதத்தை நானே ஏத்துக்கிறேன். அண்ணாமலை அவர்களுடைய ப்ரொஜெக்ஷன் வந்து இங்க ஒரு மாய பிம்பத்தை கட்டமைக்குது bjp வளர்ந்ததாக. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட bjp கூட்டணி என்டிஏ கூட்டணி பதினெட்டு சதவீதம் மேல வாக்குகள் எடுத்திருக்காங்க. அதுலயும் bjp யோட வாக்குகளையும் எடுத்துக்கிட்டோம்னா பதினோரு சதவீதத்துக்கு மேல வந்து அவங்க எடுத்திருக்காங்க.
இல்ல, அந்த பதினோரு சதவீதம் தான் நான் இந்த புள்ளி விவரத்தை சொல்லியிருக்கிறேன்.
இல்ல, அந்த பதினோரு சதவீதம் வந்து எப்படி ஃபேக்குன்னு சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
அதாவது நான் பொய் என்று சொல்லவில்லை, அந்த பதினோரு சதவீத வாக்கு எப்படி வந்திருக்கிறது என்று தான் சுட்டி காட்டுகிறேன்.
ம் ம்
சரியா? அதைத்தான் சொல்லுகிறேன். ஆகவே இவர்கள் இருபத்தஞ்சு சீட்டு என்று சொன்னார்கள், இருபத்தி மூன்று சொன்னார்கள். இதே ஒரு மிகப்பெரிய அரசியல் வல்லுநர் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிமேதாவி, பொய்களால் கட்டமைக்கப்பட்ட பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார்? நாடு முழுவதும் பாஜக முன்னூத்தி ஐம்பது, நானூறு, முன்னூத்தி எண்பது, முன்னூறு எல்லாம் வரும் அடிச்சோம். குறிப்பாக தமிழகத்தில் இருபத்தஞ்சு சீட்டுகள் வெற்றி பெறுவார் என்று சொன்னார்கள். அப்போது அத்துணையும் தோல்வியாக மக்கள் பரிசு கொடுத்து பாஜக வீழ்த்தியிருக்கிறார்கள். ஒன்று. மற்றும் ஒன்று, இருபத்தஞ்சு சீட்டு வெற்றி பெறுவோம், குறிப்பாக தென் மாநிலங்களில், அதாவது தென் மாவட்டங்களில் திமுக என்கின்ற ஒரு வேட்பாளர் கூட வெற்றி பெற மாட்டார்கள், திமுக என்கின்ற கட்சி இருக்காது என்று அண்ணாமலை சொன்னார். ஆனா தேர்தல் நெருங்கி வாக்குப்பதிவு முடிந்த பிறகு என்ன சொன்னார்? வெற்றி தோல்வி என்று முக்கியமல்ல, வாக்கு சதவீதம் என்று ஒரு பொய்யான பிம்பத்தை கொண்டு வந்தார். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் பாஜக வெற்றி பெறுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே போன்று நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது, வளர்ந்து வருகிறது, மாநில கட்சியாக உருவெடுத்து விட்டது என்று சொல்வதெல்லாம் அது ஒரு பொய்யான கூற்று. காரணம்
அவங்க எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்க, அது வந்து பொய்யா சார்?
வரங்க ஐயா, வர வர அது நாம் தமிழர் கட்சிக்காக விரும்பி போடப்பட்ட வாக்குகள் அல்ல. நீங்கள் சொல்வது போன்று திராவிட கட்சிகள் மீது அங்கங்கே இருக்கக்கூடிய அதிருப்தி, அது நோட்டாவுக்கு செல்வதோ அல்லது பாஜக செல்வதோ வேண்டாம், இவர் கத்தி கொண்டு இருக்கிறார் என்று போனால் போகட்டும் என்று போடப்பட்ட வாக்குகள் தான ஒழிய, அதை வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக உருவெடுத்து விட்டது, நாங்கள் மக்களால் தேர்வு தேர்வு செய்து விட்டோம் சொல்வதெல்லாம் ஏற்புடையதல்ல. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்பது அது நிரந்தரமான வாக்கு சதவீதம் அல்ல, அது குறையும்.
இப்ப சட்டமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் சில வாக்குகளை அறுவடை பண்ணியிருக்காங்க, மாநில கட்சியை உருவெடுத்துட்டாங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி திமுக அதிமுகவுடைய அதிருப்தி வாக்குகளை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா நடந்தது நாடாளுமன்ற தேர்தல், பிரதமர் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலிலே முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை எடுத்திருக்காங்கன்னா அப்ப மக்கள் மீ மக்கள் வந்து நாம் தமிழர் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை தன்மை ஏற்படுத்திருப்பாங்க?
இல்ல, நம்பிக்கை இல்லை. அதாவது நம்பிக்கை இல்லை அந்த அர்த்தத்தில் பார்க்க கூடாது.
சரி, வேற எப்படி சார் பாக்குறது? இப்ப திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க, அப்ப அதுவும் மக்கள் வந்து நம்பல, சும்மா போட்டாங்க, bjp க்கு போக கூடாதுங்கிறதுக்காக போட்டாங்கன்னு சொல்லிக்கலாமா?
ஒரு சார் நான் கேட்கிறேன், தி திமுக இங்க பாருங்க, திமுகனுடைய ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஒன்றிய செயலாளருடைய வலிமை கூட ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியினுடைய வலிமையாக பார்க்க முடியாது.
முடியாது. ஏன்னா இங்க யாருமே அதிகாரத்துல இல்ல, யாரும் கொள்ளையடிக்கல, ஊழல் பண்ணல, எது யாரோ ஒருத்தவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுங்க நாம் தமிழர்ல.
அப்படி இல்லை, அதுதான் தவறு சார். நான் என்ன கேட்கிறேன், அதுதான் தவறு.
ம்
அதாவது நாம் தமிழர் கட்சி அதிகார அந்த இடத்திற்கு செல்வதற்கு முன்பாக எத்தனை பொய்யும் பொருட்டு பேசி ஈழத்தினுடைய கதைகளை வைத்து பணத்தை எந்த அளவுக்கு வசூல் செய்கிறாருன்னு நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். தனி மனித ஒழுக்கம் இல்லை, பொதுநல ஒழுக்கம் இல்லை, அரசு நாகரிகம் இல்லாத ஒரு நபர் சொன்னால் எப்படி ஒரு தரம் தாழ்ந்த ஒரு மேடை பேச்சாளர் பேசுவார்களோ அதுதான் சீமானுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
சார், சைதை சாதிக் மாதிரியான ஆட்களை நம்ம திமுக வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது தரம் தாழ்ந்த வார்த்தையை வந்து நாம் தமிழர் பயன்படுத்துறாங்கன்னு சொல்றதுக்கு திமுக எந்த இடத்துலயுமே தகுதி இல்லைன்னு தானே சார்.
அதுதான் தவறு.
ம்.
அதாவது திமுகனுடைய பேச்சாளரை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த கட்சி எடுப்படும். எங்க கட்சியினுடைய தலைவரே தரம் தாழ்ந்த பேச்சாளர் இருக்கிறாரு.
ஏன் ponmudi பேசலையா? ஏமா எஸ்சி தானமா, ஏமா ஓசி தானமா, ponmudi பேசலையா?
அதாவது அவர் பேசக்கூடிய பேச்சுகளுக்கு விளக்குறை கொடுத்திருக்கிறார்.
இவரு நீர்வளத்துறை அமைச்சர் பேசினாரு, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், லவ் பண்ணுங்க, போன் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாரு. அப்புறம் இந்த தேர்தலில் எலெக்ஷனுக்கு சார் சொன்னாரு சார் சார் சொன்னாரு, ஜாலியா உங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசுங்கம்மா, நாங்க ரீசார்ஜுக்கு பணம் கொடுக்குறோம், ரீசார்ஜ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாரு.
இங்க பாருங்க, லவ் பண்ணுங்களா சொல்ல, நீங்க ஏன் ரெண்டு வார்த்தை கூடுதலா சொல்றீங்க? ரீசார்ஜ் செய்யுங்கன்னு தான் சொன்னாரு. நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க. அது வேறு. ஒரு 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 பெண்களை கொச்சைப்படுத்தி பெண்களை வாழ்க்கையை சூறையாடி விட்டு அதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய பத்து பெண்களை வைத்து அதற்கு ஆதரவாக பேச சொல்வது எவ்வளவு ஒரு கேவலம்.
வீடியோ இருக்கு, நான் வேணா ஆதாரம் காட்டுறேன். ம். யார் சார் அப்படி பார்த்தா திமுக பல பேர் பல அமைச்சர்கள் மீது பெண்கள் குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம எடுத்து வெளில விட்டோம்னா எல்லாரும் நாறிடும்.
அதுதான் இது நான் நான் சவால் விடுறேன், நீங்க எடுத்து விடுங்க.
தனிப்பட்ட வாழ்க்கையை எடுக்காம ஆ
நாறுதான் யாருக்கு நாறுது? நான் சவால் விடுறேன், விடுங்களேன்.
ம் சார் நான் என்ன கேட்கிறேன், ஒரு தனிப்பட்ட நபருடைய சார் நாம் தமிழரை வீழ்த்த முடியலங்கிறதுக்காக தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை எடுக்கக்கூடாது.
எந்த இருங்க சார், திமுக தனிப்பட்ட மண்ணாங்கட்டி இங்க பாருங்க, தனிப்பட்ட ஒரு மண்ண ஓ அது அது கட்சியே கிடையாது. நான் சொல்லுவேன் தான், நாம் தமிழுக்கு ஒரு கட்சியே கிடையாது. அது ஒரு கம்பெனி, கம்பெனியுள்ள கேடு கெட்ட கம்பெனி, இரண்டாம் நம்பர் கம்பெனி.
ஆ சரி, ஆ ஆ சரி, திமுக எத்தனை பேர் ஊழல் லிஸ்ட் இருக்காங்க? நான் என்ன எடுத்து சொல்லவா?
நீங்க
sendhilbalaji உள்ள இருக்காரு, ஊழல் பண்ணிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்காரு. ஊழல் பண்ண ஒரு அமைச்சர் உங்களால வெளி உங்களால ஒண்ணும் பண்ண காப்பாத்த முடியல சார்.
அதுதான் தவறு. அது அதுதான் இங்க பாருங்க, அதுதான் தவறு சார், அதுதான் தவறு.
அதான் என்ன சார் தவறு
இருங்க இருங்க சார், இருங்க. நீங்க ஏதோ பொத்தம் பொதுவா பேசுறது நீங்க பேசிட்டு போதீங்க, பொதுவா பேசி இருங்க இருங்க சார்.
சார்? சார் நானே அதே பொதுவாக தான் சார் கேட்கிறேன்.
என்னை பேச விட்டா உங்களுக்கு உண்மை தெரியும்.
ம் சரி சொல்லுங்க சார்.
ஏதோ என்னுடைய குரலை நீங்க தடுத்துட்டு ஏதோ மக்கள் மத்தியில் வந்து உண்மை பேச நினைக்காதீங்க, பேச விடுங்க.
சரி சரி நீங்க பேசுங்க, தாராளமா பேசுங்க.
அதாவது sendhilbalaji இருக்கிறான்னு சொன்னால் நீதிமன்றம் மூலமாக தண்டனை பெற்றால் அவர் குற்றவாளி, நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ம் ம் ரைட்டு.
குற்றவாளியா?
ஜ இவர் ஜெகத் ரட்சகன் போன ஜ ஜெகத் ரட்சகனோட காலேஜ்ல பிணவரையில இருந்து பணத்தை எடுத்தாங்க, இடி கையுங்களவும் பிடிச்சாங்க.
விசாரணை சிறைவாசி. அதாவது ஒரு நிமிஷம் நல்லா, அதுதான் தவறு.
இப்ப அவரை என்ன தவறு
இடி கையங்கெல்லாம் பிடிச்சி நீங்க பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேனா?
சார்?
இடி சொன்னதை தான் நாம பார்த்துருக்கிறோம்.
இடி தானே சார் சொன்னாங்க.
இடி அவன் கேடி.
என்ன சார்?
அப்போது இவர்கள் இடி ஏதோ உத்தம புத்திரர் போன்று அவர்களுக்கு வக்காலத்து வாங்குவது ஒரு பத்திரிகையாளர் இருந்து கொண்டு எங்களுக்கு வேடிக்கை இருக்கிறது. அதாவது இந்தியா முழுவதும் மத்திய பாஜக ஆட்சியில் இருந்த மாநிலங்கள் எத்தனை, அதற்கு பிறகு ஆட்சி கவிழ்ப்பு நடத்திய மாநிலங்கள் எத்தனை இடியை வைத்து, இதுவெல்லாம் நாம் பேசத்தான் வேண்டும். ஆகவே இடி சொல்வதெல்லாம் உண்மை என்று சொன்னால் அது மக்கள் ரசிக்க மாட்டார், ஏற்க மாட்டார்கள். ஆகவே நீதிமன்றம் மூலமாக குற்றவாளி என்று அறிவித்து விட்டு அறிவித்து பிறகு நாங்கள் ஆதரவாக செயல்பட்ட கேள்விகள் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். இப்போது அவர் விசாரணை சிறைவாசி, அவ்வளவுதான். இது தெரியாமல் ஒரு சாரார் பேசுகிறாரு. பாவம், நீங்கள் யாருடைய குரலை ஒலிக்க முயற்சிக்கிறோம் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் வாழ்த்துக்கள்.
மக்களோட குரலா தான் சார்.